பார்க்கிறோம். ஜெயகாந்தன், தொமுசி ரகுநாதன், இன்குலாப், சு சமுத்திரம், பூமணி, டி செல்வராஜ், சின்னப்ப பாரதி, தனுஷ்கோடி ராமசாமி, பொன்னீலன், மேலாண்மை பொன்னுச்சாமி, சாத்தூர் லட்சுமண பெருமாள், சா தமிழ்ச்செல்வன், வேல ராமமூர்த்தி என இவ்வரிசை நீண்டு வருவதை கவனிக்கலாம். பின்னர் பொது இலக்கிய மொழிகளில் புனையப்பட்ட நிலையிலிருந்து மாறி வட்டார எழுத்து வகைமை ஒன்று முகிழ்த்தது. கு அழகிரிசாமி, கி ராஜநாராயணன், ப செயப்பிரகாசம், சோ தர்மன், சண்முக சுந்தரம், CM Muthu, Solai Sundaraperumal, Kanmani Gunasekaran, Thangar Bachan, Nanjil Nadan, Sridhara Ganesan என தஞ்சை வட்டாரம், நாஞ்சில் வட்டாரம், தூத்துக்குடி வட்டாரம், கரிசல் வட்டாரம் என வட்டார எழுத்து முறைமையில் புனைகதை பரப்பு நீண்டு செல்கிறது. புதுமை பித்தனின் துன்பக்கேணியும், அகிலனின் பால்மரக்காட்டினிலே புனைவும், அண்ணாவின் ரங்கோன் ராதாவும், பின்பு தமிழவனின் வார்சாவில் ஒரு கடவுள் புனைவும், தமிழர்களின் பன்னாட்டு உறைவும் தகவும் போராட்டமும் பேசுபொருளாய் அமைந்து தனித்த தடமாய் அமைந்தன எனலாம். இஸ்லாமிய வாழ்வியல் குறித்த பதிவுகளோடு கதைத்தளம் நகர்த்தும் தோப்பில் முகமது மீரான், எஸ் மீரான் மைதீன், கலந்தை பீர் முகமது, கீரனூர் ஜாகீர் ராஜா ஆகியோரையும், கிறித்தவ பின்புலங்களோடு கதைத்தளம் நகர்த்தும் ஹெப்சிபா ஜேசுதாசன், ஐசக் அருமைராஜன் ஆகியோரையும் குறிக்கலாம். வண்ணநிலவன், அசோகமித்திரன், சுந்தர ராமசாமி, திலீப் குமார், இந்திரா பார்த்தசாரதி, கோபாலகிருஷ்ணன், ஜெயமோகன், இரா நடராசன், வண்ணதாசன், மா ராசேந்திரன், சு தமிழ்ச்செல்வி, கோமா கோதண்டம், பாவண்ணன், என் ஸ்ரீராம் என படைப்பாளிகளின் அணிவரிசை தொடர்கிறது. அறிவியல் புனைவை தமிழில் முன்னெடுத்த சுஜாதா, இரா முருகன் ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர். தலித் புனைகதை எழுத்து எனும் முறைமையில் அழகிய பெரியவன், ஆதவன் தீட்சன்யா, ராஜ் கௌதமன், சிவகாமி, பாமா, பாண்டியக்கண்ணன், விழிப்பா இதயவேந்தன், உஞ்சை அரசன், தை கந்தசாமி என ஒரு பெரும் படை புதிய புரட்சிகரமான மாற்றங்களை முன்வைத்து எழுதத் தொடங்கியது. அரவாணிகள் வாழ்வியல் குறித்த பதிவுக்கு லிவிங் ஸ்மைல் வித்யா, பிரியா பாபு, பாலபாரதி ஆகியோரை முக்கிய பங்களிப்பாளர்களாக கருதலாம். ராஜம் கிருஷ்ணன், அம்பை, திலகவதி, சல்மா, தேன்மொழிதாஸ், குட்டிரேவதி, உமா மகேஸ்வரி என பெண் சார்ந்தும் இன்ன பிற சார்ந்தும் புனைகதைகளை எழுதி வருகின்றவர்களை பார்க்க முடிகிறது. வட்டார எழுத்தில் தொடங்கி சோதனை முயற்சிகள் வழி புதியன காண விளையும் கோணங்கி மற்றும் எஸ் ராமகிருஷ்ணன், யூமா வாசுகி, ஜோடி குரூஸ் என நீள் பரிமாணம் கொள்கிறது Tamil புனைகதை உலகு.
இவ்வாறு பன்முக ஆளுமைகள் Tamil புனைகதை சூழலை வளப்படுத்தவும் வளர்த்தெடுக்கவும் செய்தனர் என்பதை பார்க்கிறோம். தமிழகத்திற்கு வெளியே C V. Velupillai, Durai Viswanathan, சே யோகநாதன், சே கணேசலிங்கன், செங்கை ஆழியான், நீர்வை பொன்னையன், மு பொன்னம்பலம், மு தலையசிங்கம், எஸ்போ, ஆண்டனி ஜீவா, டொமினிக் ஜீவா, டேனியல், அருளர், மாத்தலை சோமு என இலங்கை மற்றும் மலையக Tamil சூழல் சார்ந்த புனைகதையாளர்களை அடையாளப்படுத்தலாம். சி அருண், ரங்கசாமி என பர்மிய தமிழ்ச்சூழல் புனைவாளர்களையும் குறிப்பிட வேண்டும். 1950களில் மலேய மண்மணம் கமழும் கதைகள் வெளிவரத் தொடங்கின. முக்கியமான எழுத்தாளர்களாக ரே கார்த்திகேசு, அன்பானந்தன், இளஞ்செல்வன், சை பீர் முகமது, க கிருஷ்ணசாமி, அப்துல் லத்தீப், முகமது யூலிப், மைதி சுல்தான், குமரன், தீனரட்சகி, சி வடிவேலு, மா ராமையா, கே பாலமுருகன் போன்றவர்களை மலேசிய சிறுகதைகள் அடையாளம் காட்டுகின்றன. 1880 அமெரிக்க ஆங்கில சிறுகதை இலக்கியத்தின் ஆரம்ப காலத்திய உடல் அமெரிக்க நகரங்களிலும் உள்ளம் அட்லாண்டிக் சமுத்திரத்திற்கு அப்பாலும் இருந்த தாய்நாட்டிலும் இருந்தது என்று 30 வாக்கில் 50களுக்கு பின் பொருண்மை மாற்றம் குறித்து மலேசிய Tamil புனைகதைகளின் பொருண்மை மாற்றம் குறித்து இந்திரா பார்த்தசாரதி குறிப்பிடுகிறார். 1888 சேகு மகுதூம் சாயபு தொடங்கி பல்வேறு காலகட்டங்களில் இயங்கிய படைப்பாளிகளில் முக்கியமானவர்களாக MS Velu, G Johnson, ந கோவிந்தசாமி, மா இளங்கண்ணன், ந பழனிவேலு, முகமது ரபீக், ராம கண்ணபிரான், மாசு குருசாமி, மு தங்கராசன், JM சாலி, சங்கரி ராமானுஜம், பொன் சுந்தரராஜன், ரே பாண்டியன், இரா துரைமாணிக்கம், பாக்கு சண்முகம், ஜெயந்தி சங்கர் என காலனிய கால பின் காலனிய கால Tamil புனைகதைகளை எழுதி வருகின்றனர். பின் காலனிய காலகட்டத்தில் காஞ்சனா தாமோதரன் அமெரிக்காவிலிருந்து எழுதி வரும் ஒரு முக்கியமான படைப்பாளி. காலனிய பொருளாதார அழுத்தங்களும் கரும்பு, தேயிலை, காப்பி, ரப்பர் தோட்டப்பயிர், பணப்பயிர் தொழில், சுரங்கத் தொழில், சாலை இருப்பு பாதை அமைத்தல் சார்ந்து, பின்னர் கல்வி, வேலைவாய்ப்பு, வணிகம் இவை சார்ந்து இடம்பெயர இடித்தல் ஈர்த்தல் காரணிகள், புல் அண்ட் புஷ் ஃபேக்டர்ஸ் என்று சொல்வார்கள். அந்த காரணிகள் அமைந்ததால் புலம்பெயர் எழுத்து என்னும் ஒரு புதிய எழுத்து வகைமை தோற்றுவிக்கப்பட்டது. பின் காலனிய காலத்தில் குறிப்பாக 80களில் ஈழப்போர் சூழல் காரணமாக உலகின் பல்வேறு நாடுகளில் தமிழர்கள் சிதறடிக்கப்பட்ட அனுபவம் நாடு கடந்தோர் எழுத்து அல்லது தஞ்சம் புகுந்தோர் எழுத்து அல்லது புகலிட எழுத்து என்னும் புத்திலக்கிய வகைமை அடிப்படையில் Tamil புனைகதை எழுத்து விரிவும் ஆழமும் பெற்றது எனலாம். இங்கே மலேசிய சிறுகதைகள், சிங்கப்பூர் சிறுகதைகள் குறித்து பேராளர்கள் ஏற்கனவே பகிர்ந்து கொண்டிருப்பதால் அவற்றை கொஞ்சம் குறைத்து கொண்டு மேற்குலக Tamil புனைகதைகளை பற்றி நாம் இங்கே விரிவாக பேசலாம், கட்டுரையாளருக்கு வழங்கப்பட்ட நேரத்தை அனுசரித்து என்று நினைக்கிறேன். அந்த வகையில் ஜெர்மனியிலிருந்து நா. கண்ணன், பார்த்திபன், போ. கருணாகரமூர்த்தி, கனடாவிலிருந்து சக்கரவர்த்தி, குமார்மூர்த்தி, தமிழ்நதி, ஆ. முத்துலிங்கம், பிரான்சிலிருந்து கிபி அரவிந்தன், சுகன், சி. புஷ்பராஜா, கலாமோகன், சோபா சக்தி, சுவிஸிலிருந்து அ. ரவி, ரவீந்திரன், ஆஸ்திரேலியாவிலிருந்து முருகபூபதி, ஆசி கந்தராஜா, இங்கிலாந்திலிருந்து ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியன், மு. புஷ்பராஜன், டென்மார்க்கிலிருந்து ஆ. பாலமனோகரன், முரளி, நார்வேயிலிருந்து தமயந்தி, அமெரிக்காவிலிருந்து ரமணீதரன், ஸ்ரீதரன் போன்றோர் Tamil புனைகதை செல்நெறியை விரிந்த தளத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளனர். இதில் அகதிமை சார்ந்த நெருக்கடி காரணமாக சிலர் தொடர்ந்து ஒரே நாட்டினது பின்னணியில் அடையாளப்படுத்த இயலாமல் போகலாம். ஆனால் நகரும் திணைகளின் ஊடாக Tamil புனைகதை புதிய புதிய தளங்களில் இயங்கி வருவதை காண இயலும். பல சிறப்பு கூறுகளை கொண்டுள்ள புனைகதைகள் உலக அரங்கில் பிற மொழிகளில் சிறந்ததென கருதப்படும் புனைகதைகளுடன் போட்டியிடும் தரத்திலும் நவநவமான முயற்சிகளுடனும் இயங்கி வருகின்றன. கதைமொழி, பேசுபொருள் இரண்டின் முயக்கத்திலும் கூடி கலவியாகி பிறந்த புத்திலக்கிய வகைமை போக்குகளோடு ஆழ்ந்தகன்று செல்கிறது Tamil புனைகதை பரப்பு. இவ்வாறாக பல்வேறு சிந்தனை போக்குகளும் பல இன வட்டார மொழி வழக்காறுகளும் வாழ்வியல் விழுமியங்களும் குவிமையம் கொள்ளும் பன்னாட்டு Tamil புனைகதைகளில் பானை சோற்றுக்கு பதமாய் சிலவற்றை இங்கு காண முடியும். Tamil புனைகதைகள் குறித்து தொடர்ந்து ஆய்வுகளும் விமர்சனங்களும் வந்துள்ளதாலும், குறிப்பாக தமிழகச் சூழலில் படைக்கப்படும் புனைகதைகளின் உள்ளீடு மற்றும் புனைகதையாளர்களின் சிந்தனை பள்ளிகள் குறித்து நாம் முன்பே அறிமுகமாக இக்கட்டுரையில் கண்டிருப்பதாலும் தமிழகம் தவிர்த்த பிற நாட்டு Tamil புனைகதைகள் குறித்து பேசலாம். தமிழகத்தில் வாழும் ஈழத்தமிழ் எழுத்தாளர் சே. கணேசலிங்கனின் ஆண்மை இல்லாதவன் சிறுகதை உலகச் சிறுகதைகள் சிலவற்றுள் சிறந்தனவற்றுள் வைத்து பேசப்படும் தகுதி வாய்ந்தது. யுவதி ஒருத்தியை காதலிக்கும் இளைஞன் திடீரென அவளை கல்யாணம் செய்யாமல் சந்திக்க மறுத்து புறக்கணிக்கிறான். அவன் அந்த இளைஞனுக்கு தனக்கும் பாடம் கற்பித்த ஆசானிடம், மாஸ்டர் என்பவரிடம் முறையிடுகிறாள். அவர் கூப்பிட்டு அவனை திட்டுகையில், ஒரு பெண்ணை காதலித்து பொறுப்பேற்காமல் தட்டி கழிப்பது முறையா, ஆண்மை இல்லாத தனமல்லவா என்று கண்டிக்கிறார். ஆம் ஐயா, நான் ஆண்மை இல்லாதவன் தான் எனச் சொல்லி தன் வேட்டியை நீக்கி அவரிடம் காண்பிக்கிறான். போராளியான அவனை இராணுவம் சித்திரவதைத்து சின்னாபின்னப்படுத்தி விட்டது என்கிற செய்தி கதைக்கருவாக பேசப்படுகிறது. ஆதிலட்சுமி சிவகுமாரின் மனிதர்கள் கதையில் இன ஒடுக்கலின் அவலமும் மீண்டெழும் முயற்சியும் வெளிப்பட காணலாம். சக்கரவர்த்தியின், கனடாவிலிருந்து எழுதி வருகிற சக்கரவர்த்தியின் ஒகஸ்டினாவும் பந்தய குதிரையும் நானும் என்கிற புனைகதை முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய கதை. கட்டவிழ்ந்த கருப்பர் வீட்டு நாய் பக்கத்து வீட்டு வெள்ளைக்காரர் வளர்க்கும் நாயுடன் கலவியில் ஈடுபட்டதால் வெள்ளைக்காரர் இனவெறுப்புடன் கருப்பரை சுட்டுக் கொள்கிறார். இதன் காரணமான கலவரத்தால் அகதியாக்கப்பட்ட ஒகஸ்டினாவுக்கும் ஈழ அகதியான இளைஞனுக்கும் இடையிலான காதலும், அதை தெரிந்து கொண்டு ஒகஸ்டினாவை சுட்டுக் கொன்றுவிடும் குதிரைப்பண்ணை மேலாளன் டேனியலும் வந்து நிறவெறி, அகதிமை வாழ்வு, பாலியல் சுரண்டல், ஆணாதிக்கம் என விரிந்து பரந்த அரசியலை பேசுகிறார்கள். இப்படி நிறைய கதைகளை நாம் பேசிச் செல்ல முடியும்.